ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ வந்து அங்கன்வாடி பணியாளர்கள் அதுக்கான அப்ளிகேஷன் தான் இது. நான் சொன்ன மாதிரியே எல்லாம் வேக்கன்சியும் கொடுத்துட்டாங்க. இது பாருங்கள், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணியாளர்கள் திட்டம், அங்கன்வாடி பணியாளர்கள் பணிக்கான விண்ணப்பம் முன்னாடி சொல்லியிருந்தோம்ல, அதுதான் அங்கன்வாடி பணியாளர்களுக்கான விண்ணப்பம். இதுதான் இது. மாவட்டம் வாரியாக திட்டம் வட்டம் இது சொல்லிருக்காங்க. எந்த மாவட்டம்னு பார்த்துங்க. அந்தந்த மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் போனீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் கிடைக்கும். இந்த இடத்துல வந்து உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கிங்க. இந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு சொல்கிறேன், எல்லாம் நோட் பண்ணிக்கிங்க. அதேமாதிரி உங்கள் இது போட்டுக்கோங்க. இதில் வந்து பாருங்கள், விண்ணப்பதாரர் பெயர், இங்கே வந்து உங்கள் பேர் எழுதிக்கிங்க. தகப்பனார் பெயர், யார் கணவர் பெயர்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து எழுதிக்கிங்க. தகப்பன் பெயர் அல்லது கணவன் பெயர்னு போட்டுக்கோங்க. விண்ணப்பதாரர் இருப்பிட முகவரி, உங்களோட அட்ரஸ்ஸு எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எழுதிக்கிங்க உங்கள் அட்ரஸை. விண்ணப்பதாரரின் ஆதார் எண், உங்கள் ஆதார் அட்டையில் இருக்கிற அந்த நம்பரை இதில் எழுதிக்கிங்க. பன்னெண்டு நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த பன்னெண்டு நம்பர் இங்கே வந்து எழுதிக்கிங்க ஆதார் அட்டையில். அப்புறம் விண்ணப்பதாரர் இருப்பிடம் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியான்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறது பேரூராட்சியா மாநகராட்சியா என்னதுன்னு அந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். விண்ணப்பதாரர் இருப்பிட ஊராட்சி கிராம பெயர், நீங்கள் இருக்கிற ஊராட்சி அந்த கிராம பேர், கிராமத்தோட பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோட பேரை போட்டுக்கோங்க. அங்கன்வாடி பணியாளர்கள் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தை மையம் எண், நீங்கள் இப்போ எந்த பால்வாடிக்கு கேட்குறீங்கன்றதை வந்து இதில் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பால்வாடியில் ஆள் இல்லை அப்படின்னா அந்த பால்வாடி நம்பர் இதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லை உங்கள் ஊர் பால்வாடியே இருக்குது அப்படின்னா அந்த பால்வாடியோட எண் நம்பரை கேட்டுக்குங்க. அந்த பால்வாடியோட நம்பரை கேட்டு அதுக்கேற்ற மாரி அந்த நம்பரை இதில் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர் ஏதாவது பத்து பன்னெண்டு அப்படின்னு இருக்கும். அந்த நம்பரை கேட்டு இதில் ஃபில்லப் பண்ணுங்கள். கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்று கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி அதில் போட்டுக்கோங்க. அடுத்தது பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, தமிழ்நாடு அரசு தேர்வு இயக்கம் பெற்ற விவரம். பன்னெண்டாவது நீங்கள் படித்தது வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். மார்க்கு, பிறந்த தேதி மற்றும் பூர்த்தி அடைந்த வயது, இந்த இடத்துல உங்கள் வயசை மென்ஷன் பண்ணணும், எத்தனை வயசுன்னு சொல்லிட்டு. இது என்னென்னு இந்த இடத்துல வகுப்பு வருவாய்த்துறை பெற்ற சான்றிதழ், இது என்னன்னு போட்டுக்கணும். உங்களோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஆதார் கார்டு, இல்லை ஓட்டர் ஐடி, இல்லை ரேஷன் கார்டு ஏதாவது இந்த இடத்துல ஒன்று நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணணும். ஏன்னா நேட்டிவ் என்னது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு. நீங்கள் இருக்கிறது மாநகராட்சியா நகராட்சியா, அது வந்து இந்த நகரம் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோங்க.
நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து பால்வாடி இருக்குல்ல, அந்த பால்வாடி அதே ஊரா, நீங்கள் இருக்கிற நேட்டிவ் பிளேஸா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு டிக் பண்ணுங்கள் இந்த இடத்துல. அப்புறம் விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் அருகில் உள்ள வார்டைச் சேர்ந்தவரா? ஆம் எனில் ஆம், இல்லையெனில் பெயர். இந்த இடத்துல வந்து அந்த வார்டோட பெயர் என்னன்னு சொல்லி மென்ஷன் பண்ணணும். நீங்கள் அந்த வார்டை சேர்ந்தவங்க தானா இல்லையா அடுத்த வார்டா அப்படின்றதுக்கு ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு சொல்லி டிக் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டில் எண்ணில் எல்லையில் அருகில் உள்ள அடுத்த வார்டை சேர்ந்த ஆம் அனில் இல்லை. நீங்கள் இந்த வார்டை சேர்ந்தவரா இல்லை அதுக்கு அடுத்த வார்டை சேர்ந்தவராக இருந்தால் ஆம்னு போடணும், இல்லைனா இல்லைன்னு சொல்லி போடணும். கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையம் எத்தனைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அது பாருங்கள். விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள இக்கிராமத்தை சேர்ந்தவரா? ஆமெனில் ஆம், கிராமத்தின் பெயர் அதை போட்டுருங்க இந்த இடத்துல. விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தை மையம் இருக்கும் கிராம ஊராட்சி உட்பட்ட வேறு கிராமத்தை சேர்ந்தவரா? நீங்கள் வேறு கிராமத்தை சேர்ந்தவரா இல்லை அந்த மையத்தோட ஏரியாவில் இருக்கிறவங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி போடுங்க. நியமனம் கோரும் குழந்தை மையம் இருக்கும் கிராமத்தின் ஊராட்சி எல்லைக்கு அருகில் அடுத்த கிராம ஊராட்சி சேர்ந்தவரா? ஆமெனில் அந்த கிராம ஊராட்சி பெயர் கேட்டிருக்காங்க, அந்த ஊராட்சி பேரும் இதில் மென்ஷன் பண்ணணும். விண்ணப்பதாரரின் திருமண நிலைன்னு கேட்டிருக்காங்க பாருங்கள், இதுதான் மெயினானது. திருமணமானவர் திருமணமாகாதவர்ன்றது தான் இதில் மெயினு. திருமணமானவரெனில் இங்கே எழுதணும். கணவரால் கைவிடப்பட்டவர்னா ஆம்னு போடணும், இல்லைனா இல்லைன்னு போடணும். மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுடன் பெண், அதுக்கு வந்து ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. மாற்றுத்திறனாளியின் கணவனுடன் பெண் குடும்பத் தலைவி, ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஹேண்டிகேப்டா என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், விண்ணப்பதாரரின் குழந்தை இல்லை கணவன் ஏதாவது விபத்தோ இல்லாட்டினா நாள்பட்ட உடம்பு சரியில்லாதானதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டு குழந்தைகளும் முப்பத்தைந்துக்கு உட்பட் உட்பட்டவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருங்க. குறைந்தது இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள பெண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பெண் குழந்தை இருக்கான்னு. அப்புறம் திருமணம் ஆகாதவர் எனில், திருமண விண்ணப்பதாரர் மாற்றுத்திறனாளி எனில், குள்ளத்தன்மையுடைய ஆமெனில் ஆம், குள்ளமாக இருக்காங்களா அப்படின்றது. தொழுநோயில் குணமடைந்தவரா நாற்பது பர்சன்ட்டு. இதில் வந்து உங்கள் கையெழுத்து இந்த இடத்துல. இங்கே எந்த ஊர், நாலு, அந்த நாளை குறிப்பிடணும். அப்புறம் பாருங்கள், நிபந்தனைகள் என்னென்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள் ஒன்று ஒன்றா.
ஒப்புகை சீட்டு, இந்த இடத்துல பேர், என்பவரிடம் தேதி, தேதியுடன் கூடிய அலுவலக முத்திரை. சரியா?